பாஜகவில் நிலவும் உட்கட்சி பூசல் தொடர்பாக கட்சியின் மேலிட பொறுப்பாளரிடம் தமிழிசை புகார் செய்திருக்கிறார். அதை பற்றி நாம் விரிவாக காண்டு கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு பாஜகவில் நிலவும் உட்கட்சி பூசல் தொடர்பாக கட்சியின் மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேகனிடம் தமிழிசை புகார் அளித்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு முதல் முறையாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் கட்சியின் மையக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. பாஜகவை சேர்ந்தவர்களை தன்னை விமர்சிப்பது குறித்து சென்னையில் நடைபெற்று வரும் பாஜக மையக்குழு கூட்டத்தில் தமிழிசை சரமாரி புகார் தெரிவித்துள்ளார். இணையதளங்களில் பாஜக நிர்வாகிகளை ஒருவரை ஒருவர் தாக்கி கருத்துக்களை பதிவிடுவதை தடுக்க வேண்டும் என தமிழிசை வலியுறுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே சில தினங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் இரண்டு குழுக்களுக்கும் இடையே வாக்குவாதம் அப்படின்றது ஆன்லைன்லேயும் சரி இல்லை ஆஃப்லைன்லேயும் சரி மறைமுகமாகவோ நேரடியாகவோ பஞ்சாயத்து அப்படின்றது போயிட்டு தான் இருந்தது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ போய் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போய் அது முன்னாள் ஆளுநர் அவர்கள் வந்து ஏற்பட்ட ஒரு அவமரியாதை காரணமாக போய் தமிழிசை வந்து இந்த மேலிட பொறுப்பாளர் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, மேலிட பொறுப்பாளர் அவங்கள்ட்டே பார்த்தீங்கன்னா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து அண்ணாமலை அவர்களோட ரியாக்ஷன் என்ன இருக்க போகுதுன்னு தெரியல. அதை பற்றி வந்தாலுமே நம்ம அடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். இது மாதிரி அரசியல் சார்ந்த சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து நமது சேனலோடு இணைந்தே இருங்கள். நன்றி.